ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரும். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதி. இதில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கியிருக்கு. ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி கிழக்கு, திருச்சிராப்பள்ளி மேற்கு, திருவெறும்பூர், கந்தர்வக்கோட்டை மற்றும் புதுக்கோட்டை. மொத்த வேட்பாளர்கள் 35, ஆண்கள் 32, பெண்கள் 3, பட்டதாரிகள் 12 பேர், கோடீஸ்வரர்கள் 6 பேர், வழக்கு பின்னணி உள்ளவர்கள் 5 வேட்பாளர்கள், சுயேட்சை வேட்பாளர்கள் மொத்தம் 26. வாங்க இவங்க விவரங்களை பார்க்கலாம். முதலில் பார்க்க போகிற வேட்பாளர் எம் அல்லிமுத்து. இவங்க பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் யானை. வயது 58, 12வது படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. டிரைவராக பணிபுரியறதா சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இவங்களுடைய குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 20 லட்சம். கடன் எதுவும் குறிப்பிடலை. இவங்க மேலே எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி கருப்பையா, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் இரட்டை இலை. வயது 40, பிகாம் படிச்சுட்டு வியாபாரம் மற்றும் விவசாயம் பண்ணுறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 41.48 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காரு. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 3 கோடி. கடன் சுமார் 3 கோடி. இவர் மேலே இன்னொருவருடைய இறப்பிற்கு சந்தேகத்தின் பேரில் வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்த வேட்பாளர் சக்திவேல், அண்ணா புரட்சி தலைவர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் ஜாக் ஃப்ரூட். வயது 45, +2 டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 16.5 லட்சம். கடன் எதுவும் இல்லை. வழக்கு எதுவும் இவர் மேலே நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி செந்தில்நாதன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் ப்ரெஷர் குக்கர். வயது 47, BE MBA படிச்சுட்டு விவசாயம் மற்றும் ஐடியில் வேலை பார்க்குறதா சொல்லியிருக்காரு. இவருடைய குடும்பத்தோட மொத்த சொத்து 8.18 கோடின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கடன் சுமார் 64 லட்சம். நிகர சொத்து சுமார் 8 கோடின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இவர் மேலே 2 கிரிமினல் வழக்கு பெண்டிங்கில் இருக்குது. ப்ரொட்டஸ்ட் கேஸ் மற்றும் சட்டவிரோதமான பேனர் வச்சதுக்காகன்னு குறிப்பிட்டிருக்காரு.
அடுத்த வேட்பாளர் துரை வைகோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் மேட்ச் பாக்ஸ். வயது 51, MBA படிச்சுட்டு வியாபாரம் பண்ணுறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 51.5 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காரு. இவருடைய குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 36 கோடி, கடன் சுமார் 2.5 கோடின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதனால் நிகர சொத்து 33 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மேலே எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பாக்யராஜ் வெள்ளைசாமி, நாடாளும் மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. வயது 42, 10வது படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. தினக்கூலியாக இருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமாக எதுவும் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 4 லட்சம், கடன் 46,000, நிகர சொத்து மதிப்பு சுமார் 3 லட்சம். இவர் மேலே எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி ராஜேஷ், நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் மைக். வயது 44, BBA படிச்சுட்டு செல்ஃப் ப்ரொஃபஷனல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 4 லட்சம், குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 5 லட்சம், கடன் 5 லட்சம். இவர் மேலே எந்த கிரிமினல் கேஸும் பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் ரோஜா ரமணி, அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம் சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் சட்டி. இவங்களுடைய வயசு 43, 10வது படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. பில்டிங் கான்ட்ராக்டராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. குடும்பத்துடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 50.5 லட்சம், கடன் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து 50.5 லட்சம். இவங்க மேலே எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எல் ஜோசப், சாமானிய மக்கள் நல கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் மோதிரம். இவருடைய வயசு 53, 5வது பாஸ் பண்ணியிருக்கிறதாகவும் விவசாயம் பண்ணுறதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 16 லட்சம், கடன் 3.5 லட்சம், நிகர சொத்து சுமார் 12.5 லட்சம். இவர் மேலே சொத்து சேதம், அத்துமீறல், மிரட்டல், காயப்படுத்துதல், சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் 2 வழக்கு நிலுவையில் இருக்கு. அடுத்த வேட்பாளர் எம் அகிலா, சுயேட்சை. இவங்களுடைய சின்னம் வளையல். வயது 42, 12வது படிச்சுட்டு குடும்ப தலைவியாக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படலை. இவங்க குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 5.15 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காங்க. கடன் எதுவும் இல்லை. இவங்க மேலே வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் அம்பி வெங்கடேசன், சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கப்பல். வயது 37, 8வது படிச்சுட்டு கான்ட்ராக்டராக இருக்கிறத குறிப்பிட்டிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 4.5 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 50.78 லட்சம்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவும் இல்லை. இவர் மேலே பகைமை வளர்த்தல் மற்றும் பொதுத்தொல்லை ஏற்படுத்துதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் ஒரு வழக்கு பெண்டிங்கில் இருக்கு. அடுத்த வேட்பாளர் ஆர் அன்பின் அமுதன், சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கேமரா. வயது 44, 10வது படிச்சுட்டு ஃபோட்டோகிராஃபராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம், குடும்ப சொத்து, கடன் எதுவுமே குறிப்பிடலை. இவர் மேலே எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆனந்த் செல்வராஜ், இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். சின்னம் சிசிடிவி கேமரா. வயது 35. DAC MAC acupuncture படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. சுயதொழில் செய்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 1.79 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காரு. மொத்த குடும்ப சொத்து 12 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காரு. கடன் எதுவும் இல்லை. இவர் மேலே தாக்குதல், மிரட்டல் ஆகிய பிரிவுகளின் கீழ் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. அடுத்த வேட்பாளர் எஸ் கருப்பையா, சுயேட்சை. இவருடைய சின்னம் பட்டாணி. வயது 55. 10வது படிச்சுட்டு சுய தொழில் செய்கிறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. மொத்த குடும்ப சொத்து 17.33 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காரு. கடன் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இவர் மேலே எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் கவிதா, சுயேட்சை. சின்னம் பென் ஸ்டாண்ட். வயது 33. 9வது படிச்சுட்டு டிஃபன் ஷாப் வச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம்னு எதுவும் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 50,000. கடன் எதுவும் இல்லை. வழக்கு எதுவும் இவங்க பேரில் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி கோவிந்தராசு, சுயேட்சை வேட்பாளர். சின்னம் டிவி. வயது 44. படிப்பு எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்காங்க. மெக்கானிக்காக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் இல்லை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 2000. கடன் எதுவும் இல்லை. வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் சங்கர், சுயேட்சை வேட்பாளர். சின்னம் திராட்சை. வயது 46. படித்தது 10வதுன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 35 லட்சம். கடன் 4 லட்சம். நிகர சொத்து 31 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காரு. வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி சசிகுமார், சுயேட்சை. சின்னம் சிசர்ஸ். வயது 43. பிஎஸ்சி பிஎட் படிச்சுட்டு சோல் பிஸ்னஸ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம். குடும்ப சொத்து சுமார் 20 லட்சம். கடன் சுமார் 10 லட்சம். நிகர சொத்து சுமார் 10 லட்சம். வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் சதீஷ்குமார், சுயேட்சை வேட்பாளர். சின்னம் விசில். வயது 40. MA political science பண்ணிட்டு வியாபாரம் பண்ணுறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 3 லட்சம். குடும்ப சொத்து சுமார் 20 லட்சம். கடன் சுமார் 26 லட்சம். கிரிமினல் கேஸ் எதுவும் அவர் மேலே நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி சத்யமூர்த்தி, சுயேட்சை. சின்னம் பக்கெட். வயது 56. பிகாம் பிஎல் முடிச்சுட்டு வழக்கறிஞராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படலை. குடும்பத்தோட மொத்த சொத்து சுமார் 86.55 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காரு. கடன் எதுவும் சொல்லலை. இவர் மேலே வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் செல்வராஜ், சுயேட்சை. இவருடைய சின்னம் பிஸ்கெட். வயது 33. டிப்ளமா இன் ட்ரிபிள் இ பண்ணிட்டு பணிபுரியறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. இவருடைய குடும்பத்தோட மொத்த சொத்து சுமார் 5 லட்சம். கடன் 28,000. நிகர சொத்து 4.5 லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் மேலே நிலுவையில் இல்லை.
அடுத்த வேட்பாளர் எஸ் தாமோதரன், சுயேட்சை வேட்பாளர், சின்னம் கேஸ் ஸ்டவ், வயது 62, எம்காம் MBA பண்ணிட்டு சோஷியல் ஒர்க்கராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் 22.64 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 1 கோடி. கடன் எதுவும் இல்லை. இவர் மேலே எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் துரை, சுயேட்சை, சின்னம் பென்ட்ரைவ், வயது 59, ஐந்தாவது பாஸ் பண்ணிட்டு அக்ரிகல்ச்சரல் லேபரராக பணிபுரியறதா சொல்லியிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடப்படலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 9 லட்சம். கடன் எதுவும் குறிப்பிடலை. இவர் மேலே வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி துரை, சுயேட்சை வேட்பாளர், இவருடைய சின்னம் வைரம், வயது 48, இரண்டாவது படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. தினக்கூலியாக இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 1.72 லட்சம்னு சொல்லியிருக்கிறாரு. கடன் 1 லட்சம், நிகர சொத்து 72,000னு சொல்லியிருக்கிறாரு. இவர் மேலே எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ துரைராஜ், சுயேட்சை, இவருடைய சின்னம் பென்சில் பாக்ஸ், வயது 59, எஜுகேஷன் 5th ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருக்கிறாரு. விவசாயம் பார்க்குறதா சொல்லியிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 1 லட்சம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து 1 லட்சம். வழக்கு எதுவும் இவர் மேலே நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் நாகராஜன், சுயேட்சை வேட்பாளர், இவருடைய சிம்பல் பென்சில் ஷார்ப்னர், வயது 48, 12வது படிச்சுட்டு சுயதொழில் செய்கிறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. இவருடைய நிகர சொத்து 2.75 லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் மேலே எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி பன்னீர்செல்வம், சுயேட்சை, இவருடைய சின்னம் கிராமபோன், வயது 54, எட்டாவது படிச்சுட்டு டிரைவராக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 4.5 லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை. வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் வி பெரியசாமி, சுயேட்சை, சின்னம் பாக்ஸ் டப்பா, வயது 51, 12வது படிச்சுட்டு வெல்டராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. மொத்த சொத்து மதிப்பு சுமார் 4 லட்சம், கடன் 2 லட்சம், நிகர சொத்து சுமார் 2 லட்சம். வழக்கு எதுவும் இவர் மேலே நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் மணிகண்டராஜ், சுயேட்சை, இவருடைய சின்னம் ரோபோட், வயசு 32, பிடெக் மெக்கானிக்கல் படிச்சுட்டு விவசாயம் பார்க்குறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. மொத்த சொத்து மதிப்பு சுமார் 85,000, கடன் எதுவும் இல்லை. வழக்கு எதுவும் இவர் மேலே நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் டி முத்துராஜா, சுயேட்சை, சின்னம் கேக், வயது 45, பிஎஸ்சி படிச்சுட்டு டெக்னிக்கல் இன்ஜினியராக இருக்கிறத குறிப்பிட்டிருக்காரு. குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. மொத்த சொத்து மதிப்பு 5 லட்சம், கடன் எதுவும் இல்லை. வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை.
அடுத்த வேட்பாளர் பி முருகேசன், சுயேட்சை, சின்னம் எலக்ட்ரிக் போல், வயசு 53, நான்காவது படிச்சுட்டு விவசாயம் பார்க்குறதா சொல்லியிருக்காரு. குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 20 லட்சம். வழக்கு எதுவும் இவர் மேலே நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் ராஜேந்திரன், சுயேட்சை, இவருடைய சின்னம் பேட்டரி டார்ச், வயசு 63, 10வது ஃபெயில்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. ரிட்டையர்ட் TNSTC. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. மொத்த சொத்து மதிப்பு சுமார் 21.5 லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லை, வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி ராஜேந்திரன், சுயேட்சை, சின்னம் செங்கல், வயது 68, 10வது படிச்சிருக்கிறதாகவும் ஃபிலிம் ப்ரொடியூசர், ஆக்டர், ரியல் எஸ்டேட்னு சொல்லியிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 10,000ன்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் மேலே எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி விஜயகுமார், சுயேட்சை, சின்னம் கோகனட் ஃபார்ம், வயது 46, 12வது படிச்சுட்டு பாத்திர வியாபாரியாக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 50 லட்சம், கடன் சுமார் 2 லட்சம், நிகர சொத்து சுமார் 48 லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் மேலே நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் ஜீவானந்தம், சுயேட்சை, இவருடைய சின்னம் கரும்பு விவசாயி, வயது 48, LLB MBA முடிச்சுட்டு வழக்கறிஞராக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 9 லட்சம், குடும்ப சொத்து சுமார் 1 கோடி, கடன் சுமார் 48 லட்சம், நிகர சொத்து சுமார் 59.5 லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்கு எதுவும் இவர் மேலே நிலுவையில் இல்லை. கடைசியாக NOTA, none of the above. மேற்கூறிய யாருக்குமே உங்கள் ஓட்டு பதிவு பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நோட்டாவுக்கு உங்கள் வாக்கை நீங்கள் அளிக்கலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.